சிறகே இல்லாத பூங்குருவி வானத்தில் பறக்கிறது. ஏய் இங்க வா, ஏய் இங்க வாடி, இங்க வாடி, ஏய் இங்க வாடி. ம். எங்க வைக்கிறது? வைக்கிறதுக்கு இடத்த காணோமே. ம். எங்க வைக்கலாம்? இப்படி வச்சா தெரியாது. இது வச்சோம்னா சிறகே இல்லாத பூங்குருவி ஒன்று வானத்தில் பறக்கிறது. விழுந்துருது எண்ணத்துல. ம். இங்க வா, இங்க வா, நேரா இங்க வர்றேன். இது சும்மாய்க்கும் பாலை குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஒண்ணு கடிச்சு அடிச்சு வைக்கிறா. ஐயோ வேற. இரு இரு இரு. அட கம்முன்னு இருடி. அட யாரா அது? வந்தவங்க காணோம். யாரோ ஒருத்த பாக்குறாங்க, யார் பாக்குறாங்க தெரியல. சிறியே இல்லாத பூங்குருவி அது வானத்தில் பறக்கிறது. ஏய் கம்முன்னு இரு, கம்முன்னு இரு, கம்முன்னு இரு, கம்முன்னு இரு. ம், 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 ம். யாரையுமே காணோம். மணி எத்தனை ஆகுது? மணி நாலு ஆகுது. ம், இந்நேரத்துக்கு லைவ் போட்டா யார் வருவா? இந்நேரத்துக்கு லைவ் போட்டா யாரு வருவோ? ம், என்ன கால் நொண்டி அடிச்சிட்டு இருக்கியா? பேசாம உட்கார். யார் வராங்க? ஒருத்தர் தான் இருக்காங்க. யார் வராங்கன்னு தெரியல. ஆ, கால் பாட்டுல ஓடி போயிறாங்க. கருவாடு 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 ஜன்னல்ல மாட்டிருந்து இது ஒரு இதுவா இருக்குங்க, அதனால எடுத்துட்டேன்.
அங்கே போய் என்ன பண்ற? வீட்டில் வேலை ஏகப்பட்ட வேலை கணக்கு. ஐயோ ஐயோ சார்ஜர். ஐயோ அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். யாரு இருக்கா? கமாண்டும் காணோம். அஞ்சு பேர் இருக்காங்க. ஏய் இது என்ன அல்ல ஈரமா இருக்கு ஏண்டி? உனக்கு வேற பால் காய வைக்கணும். தங்க குத்து. கால் என்ன ஆச்சுன்னு தெரியல. காலு வேற கால் வேற நொண்டி அடிச்சிட்டு இருக்கா. நொண்டி நொண்டி. அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். அடேங்கப்பா அடேங்கப்பா, என்ன இத்தனை இங்கிலீஷ்ல போட்டு வச்சிருக்கீங்க? தமிழ்ல போடுங்க. பதினஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். வணக்கம். ம் ம் நீயும் நானும் லைவ் பார்ப்போம். என்னடி நீ தெரியல, நான் தான் தெரியறேன். தெரியலையா? தெரியலையோ தெரியலையோ. பதினஞ்சு பேர் இருக்கீங்க. இரு வர்றேன். நீ தெரியற மாதிரி நீ தெரியற மாதிரி வைக்கலாம். வா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய் கம்முனு கம்முனு இருடி, கம்முனு இரு, கம்முனு இருடி, கம்முனு. ஐயோ கம்முனு இரு. நான் போய் உனக்கு பால் வாங்கி போடுறேன். யாரும் ஒருத்தர் தான் வந்திருக்காங்க. பன்னெண்டு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். ஏய் கையை கடிக்காத. C C C C, கையை கடிக்கிறாளே, கையை கடிக்காத. ஐயம்மா பல்லு பல்லு பற பற பறங்குது பல்லு. சீக்கிரம் தலை தின்னு பழகு. நான் பாலை வாங்கி வாங்கி உனக்கு ஊற்ற முடியுமா ஏண்டி? ம் பால் பூனைக்குட்டியாட்ட பாலா குடிக்கிறா. சீக்கிரம் தலையெல்லாம் தின்னாதானே ஆகும். ஏழு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். என்ன போட்டிருக்காங்களே? சிரிவே இல்லாத பூஞ்சு. கம்முன்னு இருக்காது. என்ன போட்டிருக்காங்கன்னு படிக்கலாமா? என்ன அது? ஐயோ என்ன எல்லாம் மலையாளமா இருக்கு, இங்கிலீஷா இருக்கு, தமிழ்ல வரமாட்டேங்குது. என்னடா அது? முப்பது பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். ஏய் ஏய் ஏ லைவ் படுறி, லைவ் படுறியே, லைவா படுறி, லைவ் பார்க்கலாம்டி, லைவா பார்க்கலாம்டி. இங்க வாடி, இங்க வா, இங்க வா, ஏய் இங்க வா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஐயோ, எங்க போற? இங்க வா. முப்பது பன்னெண்டு பேர் இருக்கீங்க. வாங்க வணக்கம். இது என்னமோ எல்லாம் தமிழ்ல வரும்னு பார்த்தா எல்லாம் என்னமோ இங்கிலீஷுன்னு தெரில, மலையாளம்னு தெரில, என்னமோ வந்திருக்கே. ம். வாங்க வணக்கம். என்ன கோளாறுன்னு தெரில, எல்லாம் வந்து இங்கிலீஷ்லேயே இருக்கு, தமிழவே காணோம். பத்து பேர் இருக்கீங்க. வாங்க வணக்கம். ஏய் இங்க வாடி, இங்க வாடி, ஓடி ஓடி ஓடிங்க வாடி தங்கம் தங்கம் பவுனு சாமரு. ஏ ஏ இங்கே பேசாம பேசாம படுத்துக்கிறியா? ஏ பேசாம படுத்துக்கோ தங்க குட்டி, பேசாம படுத்துக்கிறியோ? ஐயோ ஐயோ, தமிழ் படிக்கலான்னு பார்த்தா என்னமோ இப்படி இருக்கே. ஐயே கம்முனு எல்லாம் இங்கிலீஷ்லயே இருக்கே, எப்படி படிக்கிறது? இது என்ன கோளாறு? ஏய் கம்முன்னு இருடி. பன்னெண்டு பேர் இருக்கீங்க. வாங்க வணக்கம். போ ஓடிப்போ, அந்த பக்கம் ஓடிப்போ. இது என்ன கோளாறுன்னு தெரியல. எட்டு பேர் இருக்கீங்க. வாங்க வணக்கம். ம், என்ன? ஏய் அங்கே போய் என்ன பண்ற? எட்டு பேர் இருக்கீங்க. என்ன கோளாறுன்னு தெரியலையே. எல்லாம் இங்கிலீஷாக வருது. இல்லை நீங்கள் இங்கிலீஷ் போடுறீங்களா இல்லை அதுவாக வருதா என்னன்னு தெரியல. தமிழில் தானே வரும். பேட்ரி வேற கம்மியாக இருக்கு. ம். அஞ்சு பேர் இருக்கீங்க. வாங்க வணக்கம். இங்கே வா வாடி தங்கம், இங்கே வாடி தங்கம். கால் வேற கால் வேற வீக்கமாக இருக்கு. என் தங்க குட்டிக்கு கால் வீக்கமாக இருக்கு. என் தங்க குட்டிக்கு கால் வீக்கமாக இருக்கு. படுத்துக்கிட்டா. இங்கிட்டு பாரு, இந்த பக்கம் பாரு. ஏ இங்கே பாரு, இங்கே பா, இங்கே பா, இந்த பக்கம் வாடி. இங்கே படு, அப்படியே படு, அப்படியே அப்படியே படு, அப்படியே படு, அப்படியே படு, அப்படியே படு, கீழே படு, அப்படியே கால் வச்சு படு, அப்படியே படு, படு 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 படு, அப்படியே படு, அப்படியே படு.
ம் என்ன கோளாறுன்னு தெரியலையே, தமிழ் வரலையே. தமிழில் போடுங்க, தமிழில் போடுங்க, அல்ல இங்கிலீஷ்லேயே இருக்கு. அப்படித்தான் படுக்கணும். படு படு, அப்படித்தான் படுக்கணும். படு, அப்படித்தான் அப்படித்தான் படு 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 படு, அப்படித்தான் படுக்கணும், அப்படித்தான் படுக்கணும். ஆ, அப்படி படுத்துக்கோ. தங்கம் தங்க குட்டி. காது பாருங்க, எத்தா நீட்டம் பாருங்க. காது காது பாருங்க, எத்தா நீட்டம் காது. தங்கம். நாலு பேர் இருக்கீங்க. ரெண்டு பேர் இருக்கீங்க. கமாண்டு போடுறவங்களாம் இல்லையாட்டிருக்கு. ஸோ நேற்றுக்கு லைவ் போட்டால் எங்கே கா வரும்? ஒருத்தர் ரெண்டு பேர் பாஞ்சு பேர் வந்து பார்த்துட்டு ஓடி போயிட்டாங்க. நாலு மணி ஆகுது. தூங்குறான் அங்க குட்டி தூங்குது. உங்களுக்கு வெள்ளாட்டு குட்டி வேணுமா? ரெண்டு பேர் பார்க்குறாங்க, யார் பார்க்குறாங்கன்னு தெரியல. சிறகே இல்லாத பூங்குயிலே ஒன்று வானத்தில் பறக்கிறது. யாரு ரெண்டு பேரும் பார்க்குறாங்க? வாங்க, வணக்கம். ஒரு விஷயம், இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போனா இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போனால் வெங்காயமெல்லாம் நிறையா வந்ததுனால, வெங்காய சீசன், அதனால் அதிக பணம் போட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே விற்க முடியல. எல்லாம் கம்மியாக, ஒரு கிலோ வந்து ஒரு கிலோவே முப்பது ரூபாய்க்கு தான் போட்டோம். அப்படிங்கும்போது இப்படியெல்லாம் சனங்க வெங்காயம் வாங்குறதுக்கு யோசிக்குது. அப்படி வாங்கினா, விலை குறைச்சி வாங்கினா எப்படி விவசாயம் பண்ண, விவசாயக்காரங்களாம் எப்படி பொழைப்பாங்க?
விவசாயக்காரங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு காசை வாங்கி காசை கொடுத்துட்டு நாங்கள் அங்கே தூக்கிட்டு போய் விற்க முடியல. அவ்வளோ மோ போட்ட காசை கூட முதல்ல கூட எடுக்க முடியல. அப்படி வந்து சும்மா கொடுத்தா கூட கை வலிக்கும் போ அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்குது. அப்படி வந்து மார்க்கெட்டில் வாங்குறாங்க காய்கறி. அப்படி வாங்கினா எப்படி விவசாயக்காரங்களை நாங்கள் அங்கே போய் விற்றா தானே இங்கே விவசாயிகிட்ட வந்து வாங்க முடியும். ஜனங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. விவசாயெல்லாம் பாவம் கஷ்டப்பட்டு வெயிலில் உழுது காடு கொத்தி அப்படி பொழைக்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க. காய்கறியை இங்கே வாங்கி கொண்டு போய் சந்தையில் கொடுத்தோம்னா அடிமாட்டு விலைக்கு வாங்குறாங்க. அது கூட வாங்கிறதுக்கு கஷ்டம். சும்மா கொடுத்தா கூட கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்குறாங்க. எப்படி விவசாயமெல்லாம் பாவம் விவசாயக்காரங்களுக்கு. இவங்க வாங்கினா தானே நாங்கள் போய் விவசாயக்காரங்களுக்கு ரெண்டு காசு காசு கொடுத்துட்டு வாங்க முடியும். அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு மார்க்கெட்டு போய். வெங்காயம் வெங்காயம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே அறுபது எழுபதும்பாங்க. அப்போ வாங்குவாங்க. இப்போ வெ வெங்காயம் நிறையா கிடக்கறனால நாங்கள் போட்ட காசை கூட எடுக்க முடியல. அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. யார் எட்டு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். கமாண்ட் போட மாட்டேங்க. இங்கிலீஷில் போட்டிருக்காங்களா தமிழில் போட்டிருக்காங்களா என்னன்னே தெரிய மாட்டேங்குதே. தமிழ் ஏன் வரல? யாரோ ரெண்டு பேர் இருக்காங்க, யாருன்னு தெரியல. நான் வேற குட்டிக்கு பால் வாங்கி காய்ச்சி கொடுக்கணும். அடாடாடாடாடா, இது வேற. ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் யாருன்னு தெரியல. சரி ஓகே பாய், நான் போயிட்டு வர்றேன். ரெண்டு பேர் தான் இருக்காங்க. சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே வாரேன் லைவ்ல. அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். தூங்குறா தங்க குட்டி தூங்குது பாருங்க.
வாங்க வணக்கம். பாருங்க. இது அவங்களுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது. பாருங்க பாருங்க. தூங்குறாங்க தூங்குறாங்க. படுத்திருக்காங்க படுத்திருக்காங்க, தூங்குறாங்க. தங்கம் பவுனு காது பாருங்க, எத்தா வளர்த்தி காது காது ரெண்டு பக்கம் ஜிமிக்கி மாதிரி ஆடுது. டடக்கு டடக்கு ஜிமிக்கி மாதிரி ஆடுது, ஜிமிக்கி மாதிரி. தங்கம். ம் யாரோ கமாண்டு காணோம். தமிழில் போடுவான்னு பார்த்தால இங்கிலீஷ்லேயே இருக்கே, என்ன கோளாறுன்னு தெரியல. தலையில் பாருங்க, வெள்ளை முடி கொஞ்சம், கருப்பு முடி கொஞ்சம். ஏண்டி வாய் வாய் தூங்குறா தூங்குறா தூங்குறா. காது தான் அழகா இருக்கு. சரி பாய், நான் போகிறேன் போங்க. தமிழில் வரமாட்டேங்குது, இங்கிலீஷில் தான் இருக்குது. வரமாட்டேங்கிறாங்க யாரும். ரெண்டு பேர் தான் இருக்காங்க லைவில். லைவில் காரை பிடிச்சி தள்ளி விட்றா. தூக்கமா, அவ்வளோ தூக்கம் தூக்கம், பயங்கரமான தூக்கம். ம். தூங்குறாங்க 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 தூங்குறாங்க. வாய் வாய். மெத்தை போட்டு மெத்தையில் ஏறி படுத்துருக்காங்க. மெத்தையில் படுத்துருக்காங்க. மெத்தையில் கீழே படுத்தா ஜில்லுன்னு இருக்கான். அதனால் மெத்தையில் ஏறி படுத்துருக்காங்க.
நைட்டுக்கெல்லாம் எங்களோடவே படுத்துக்கிறது. நல்லா பெட்ஷீட்டை இழுத்து போத்தி கப்புன்னு படுத்துட்டு அவங்களும் வந்து பக்கத்தில் படுத்துக்குவாங்க. சிறகே இல்லாத பூங்குருவி ஒன்று வானத்தில் பறக்கிறது. நம்மளாம் லூஸ் மாதிரி வளரிட்டு இருக்கு, லூசு மாதிரி வளரிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு பேர் இருக்காங்க, யாருன்னே தெரியல. ம், ம், ம். கமாண்டே காணோம். ம். அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். நானும் என் தங்க குட்டியும் தூங்குறோம், படுத்திருக்கோம். படுத்துட்டு லைவ் போடுறோம். ம் ம். இது ஆம்பளை குட்டியா பொம்பளை குட்டியான்னு கேளுங்க. இது பொம்பளை குட்டி. ஆமாண்டி. அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே, ஏற்றில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான். அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். அம்மாடி கை வலிக்கு கை வலிக்கு. மணி நாலாயிடுச்சு. யாரோ ஒருத்தர்.